அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமில் இதுலேருந்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். என்ன அப்படின்னா பட்ஜெட், அதாவது தமிழ்நாடு பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆண்டிற்கான பட்ஜெட் வந்து இன்றைக்கி வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த பட்ஜெட் பற்றி தான் நம்ம வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் வந்து ஒரு முப்பத்தஞ்சு கேள்விகள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக சப்போஸ் பட்ஜெட்லேருந்து கேட்குறாங்க அப்படின்னா இந்த கேள்வியிலேருந்து வருவதற்கு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. இந்த பட்ஜெட்டில் ஒரு திருக்குறளை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அது என்ன திருக்குறள் அப்படின்னு கேட்டால், காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லின் அல்லனேல் மீக்கூறும் மன்னன் நிலம். இந்த திருக்குறளை தான் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, எவரும் எளிதில் அணுகக்கூடிய கடுஞ்சொற்கள் பேசாத ஒரு மன்னன் இருப்பானானால் அந்த மன்னனை மீக்கூறும் மன்னன் நிலம் அப்படின்னா இந்த உலகமே வந்து போற்றும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் இந்த திருக்குறளுக்கான அர்த்தம் அப்படின்னு சொல்லலாம். சரி, நம்ம வந்து பட்ஜெட்டுக்குள்ளே வந்து போயிடலாம். ஃபஸ்ட்டு கேள்வி, தமிழ்நாடு பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தாக்கல் செய்தவர் யார்? தமிழ்நாடு பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சவர் யார்? தாக்கல் செய்வா எப்பயுமே பட்ஜெட்டை நிதியமைச்சர் தான் தாக்கல் பண்ணுவார். நம்மளோட நிதியமைச்சர் யார் அப்படின்னு கேட்டால் தங்கம் தென்னரசு. தமிழ்நாட்டில் மதிய உணவு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆக்சுவலாக இது நம்மளுக்கு வந்து சுட்டி காட்டியிருப்பாங்க, சாதனைகள் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டியிருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் வந்து நினைப்பாங்க என்ன அப்படின்னு கேட்டால், இது ஒரு டைம் கேள்வியாகவே கேட்டு கேட்டிருக்காங்க T N P S சியில். தமிழ்நாட்டில் மதிய உணவு திட்டம் யார் கொண்டு வந்தது அப்படின்னா காமராஜர் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் மதிய உணவு திட்டம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொண்டு வரப்பட்டது, காமராஜர் கிடையாது. என்ன அப்படின்னு கேட்டால் சர் பிட்டி தியாகராகர் தியாகராயர் இவர் வந்து சென்னை நகர்மன்றத்துக்கு தலைவராக இருந்தப்ப ஆயிரம் விளக்கு அப்படிங்கிற ஒரு பகுதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மதிய உணவு திட்டம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டது. அதாவது ஒரு மாணவருக்கு ஓர் அணா செலவில் இந்த திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்குது. பிற்காலத்தில் இந்த திட்டம் தான் தமிழ்நாடு முழுவதும் கர்ம வீரர் காமராஜரால் விரிவுபடுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அப்போ தமிழ்நாட்டில் முதல் முறையாக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது அமைப்பு எதுன்னு கேட்டால் நீதி கட்சி தான் வந்து கொண்டு வர கொண்டு வந்தது. சரியா? இது ஒரு டைம் T N P S சிலே கேட்டிருந்தாங்க. ஓகேவா? காமராஜர் காலத்தில் ஒரு மாணவருக்கு பதினெட்டு ரூபாய் வீதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து லட்சம் ரூபாய் நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி இங்கே வந்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க. ஸோ இதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். குடிசை மாற்று வாரியம் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? குடிசை மாற்று வாரியம் எந்த ஆண்டு அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பட்ஜெட்டில் குடிசை மாற்று வாரியத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
சத்துணவு திட்டம் எந்த ஆண்டு பட்ஜெட்டில் அறிமுகம் செய்யப்பட்டது? ஆக்சுவலாக இன்னும் நம்ம வந்து பட்ஜெட்டுக்குள்ளேயே போகல, ஜஸ்ட் இந்த சாதனைகள் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதுலேருந்து நான் வந்து முக்கியமான விஷயங்கள் எடுத்திருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் ஒன்று இருக்குது, சரியா? ஸோ கேட்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சத்துணவு திட்டம் எந்த ஆண்டு பட்ஜெட்டில் அறிமுகம் செய்யப்பட்டது அப்படின்னு கேட்டால் எம்ஜிஆர் பீரியடில் வந்து அறிமுகம் செஞ்சாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு காலகட்டத்தில் வந்து சத்துணவு திட்டம் வந்து அறிமுகம் செஞ்சாங்க. இந்த மதிய உணவு திட்டம் சத்துணவாக மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். எம்ஜிஆர் காலத்தில் நூறு கோடி ரூபாய் இதுக்காக நிதி ஒதுக்கீடு வந்து செய்யப்பட்டது. விவசாயிகளுக்கான இலவச மின்சார திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? கலைஞர் காலத்தில் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் விவசாயிகளுக்குன்னு சொல்லிட்டு இலவச மின்சாரம் வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஒரு ரூபாயில் ஒரு கிலோ அரிசி திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில். இந்த வரவு செலவு திட்டத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு காலகட்டத்தில் இந்த பட்ஜெட் பற்றி பேசுகிறப்ப மூன்றரை கோடி மக்களுடைய வாழ்வும் தாழ்வும் அறுபத்தி நான்கு பக்கங்களில் அடங்கி இருக்கின்றன என்று கூறியவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு காலகட்டத்தில் திமுக தான் வந்து இருந்துச்சு. அப்போ யார் அப்படின்னு கேட்டால் நம்ம அண்ணாதுரை தான் இந்த வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பட்ஜெட் எத்தனை இலக்குகளை அடிப்படையாக வைத்து அமையப்பட்டது அல்லது அமைக்கப்பட்டது? இதுலேருந்து தான் நம்மளுக்கு வந்து பட்ஜெட்டே வந்து ஆரம்பிக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான பட்ஜெட், சரியா? ஸோ எத்தனை இலக்குகள் அப்படின்னா ஒரு ஏழு இலக்குகளை அடிப்படையாக வச்சு இந்த பட்ஜெட்டை வந்து தயாரிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா வானவில்லில் வண்ணங்கள் ஏழு இருக்குது, அதே மாதிரி நம்மளுக்கும் நோக்கங்கள் ஏழு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னென்னா அப்படின்னு கேட்டால் சமூக நீதி, கடைக்கோடி தமிழர் நலன், உலகை வெல்லும் இளைய தமிழகம், அறிவுசார் பொருளாதாரம், மகளிர் நலன் காக்கும் சமத்துவ பாதை, பசுமை வழி பயணம், தாய் தமிழும் தமிழர் பண்பாடும். இந்த ஏழு தலைப்புகளில் தான் ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏழு தலைப்புகள் அப்படின்னா அந்த தலைப்பு சார்ந்த மக்களுக்கு, ஓகேவா? எந்த இரண்டு நூல்களை இருபத்தி ஐந்து மொழிகளில் மொழிபெயர்க்க இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது இந்த வருடம்? ஒரு ரெண்டே ரெண்டு நூல் தான். என்ன அப்படின்னு கேட்டால் இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிலப்பதிகாரம், மணிமேகலை, இந்த இரண்டு நூல்களை இருபத்தஞ்சு மொழிகளில் மொழிபெயர்க்க ரெண்டு கோடி ரூபாய் வந்து ஒதுக்க ஒதுக்க ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குது. எந்த அமைப்பு உருவாக்கிய தமிழ் மின் நூலகம் தெற்காசியாவிலேயே மிகப்பெரிய நூலகமாக திகழ்கிறது? எந்த அமைப்பு? எந்த அமைப்பு அப்படின்னா தமிழ் இணைய கல்விக் கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாக்கிய மின் நூலகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெற்காசியாவிலேயே மிகப்பெரிய நூலகமாக திகழ்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் தமிழ்நாட்டில் எத்தனை இடங்களில் அகழாய்வு மேற்கொள்ளப்பட உள்ளது? இந்த பட்ஜெட்டில் வந்து அறிவிச்சிருக்காங்க. நாங்கள் வந்து இத்தனை இடத்துல வந்து அகழாய்வு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை இடங்கள் அப்படின்னு கேட்டால் எட்டு இடங்கள். ஸோ எட்டு இடங்கள் என்னென்னு பார்த்துடலாமா? எட்டு இடங்கள் என்னென்ன அப்படின்னா, சிவகங்கையில் சிவகங்கை மாவட்டத்தில் கீழடியில் வந்து அகழாய்வு பண்ண போகிறாங்க. விருதுநகரில் வெம்பக்கோட்டை, புதுப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொற்பனை கோட்டை, திருவண்ணாமலையில் கீழ்நமண்டி, தென்காசியில் திருமலாபுரம், திருப்பூரில் கொங்கல் நகரம், கடலூரில் மருங்கூர், கிருஷ்ணகிரியில் சொன்னானூர். ஸோ இந்த எட்டு பிளேசஸில் அகழாய்வு நடத்த போகிறதா பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த எட்டு பிளேஸுமே தமிழ்நாட்டில் உள்ள பிளேஸ். இது மட்டும் இல்லாமல் கேரளாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முசிறிலையும், ஒடிசாவில் பாலூர்லையும், ஆந்திராவில் வெங்கி அப்படிங்கிற இடத்துலையும், கர்நாடகாவில் மஸ்கி அப்படிங்கிற இடத்துலையும் அகழாய்வு மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எங்கு ஆழ்கடல் அகழாய்வு மேற்கொள்ளப்பட உள்ளது? ஆழ்கடல் அகழாய்வு ஒரு இரண்டு துறைமுகங்களில் மேற்கொள்ளப்பட உள்ளது. ஒன்று என்ன அப்படின்னு கேட்டால் கொற்கை, இன்னொன்று அழகன்குளம். சரியா? கொற்கையும் அழகன்குளத்துலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆழ்கடல் அகழாய்வு மேற்கொள்ளப்பட உள்ளது. தேசிய கடல்சார் தொழில்நுட்பவியல் நிறுவனம், அப்புறம் இந்திய கடல்சார் பல்கலைக்கழகம், இந்த நிறுவனங்களோட சேர்ந்து இந்த ஆய்வு வந்து மேற்கொள்ளப்பட உள்ளதா பட்ஜெட்டில் அறிவி அறிவிப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. எந்த அகழாய்வு தளத்தில் பதினேழு கோடி செலவில், ஸோ பதினேழு கோடி செலவில் திறந்தவெளி தொல்லியல் அருங்காட்சியகம் அமைக்கப்பட உள்ளது? திறந்தவெளி தொல்லியல் அரங்கா அருங்காட்சியகம் மக்கள் பயன்படுத்தும் வகையில் எங்கே அப்படின்னு கேட்டால் சிவகங்கை மாவட்டம் கீழடியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த திறந்தவெளி தொல்லியல் அருங்காட்சியகம் அமைக்கப்பட உள்ளது. சிந்துவெளி பண்பாட்டு நூற்றாண்டு கருத்தரங்கம் எங்கு நடத்தப்பட உள்ளது? சிந்துவெளி பண்பாட்டு நூற்றாண்டு கருத்தரங்கம் எங்கே நடத்த போகிறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து நடத்த போகிறாங்க. அதாவது சிந்து சமவெளி நாகரிகம் குறித்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்திய தொல்லியல் துறையோட தலைவராக இருந்த சர்ஜான் மார்ஷல் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் அறிவிப்பு வெளியிட்டிருப்பார். ஸோ அவர் அறிவிப்பு வெளியிட்டு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஸோ நூற்றாண்டு கருத்தரங்கம் வந்து நடத்த போகிறாங்க. குடிசையில்லா தமிழ்நாடு என்ற திட்டத்தில் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் எத்தனை வீடுகள் கட்டித்தரப்பட உள்ளன? குடிசையில்லா தமிழ்நாடு இந்த திட்டத்துக்கு ஒரு இலக்கு வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பது தான் இலக்கு. இந்த இலக்குக்குள்ளே இந்த இந்த ஆண்டுக்குள்ளே எத்தனை லட்சம் வீடுகள் கட்டித்தர போகிறாங்க அப்படின்னா எட்டு லட்சம் வீடுகள் வந்து கட்டித்தர போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த கட்டித்தர போகிற ஒவ்வொரு வீட்டுக்கும் மதிப்பு எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா மூன்றரை லட்சம் ரூபாய் வந்து கொடுக்குறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். இலவச வீட்டு மனை வழங்கும் திட்டத்தின் பெயர் என்ன? இலவச வீட்டு மனை என்ன பேர் அப்படின்னா கலைஞரின் கனவு இல்லம். இதுக்காக மூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க.
முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எத்தனை கிலோமீட்டர் சாலை மேம்பாட்டு பணிகள் நடைபெற உள்ளன? எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னா ரெண்டாயிரம் கிலோமீட்டர். ஊரக பகுதிகளில் டேஷ் புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் அமைய உள்ளன. ஊரக பகுதிகளில் மேல்நிலை நீர்த்தேக்க அந்த குடிதண்ணி டேங்க்கு எத்தனை அப்படின்னு கேட்டால் ரெண்டாயிரம். நிதி ஆயோக் பன்முக வறுமை குறியீட்டின்படி தமிழ்நாட்டில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் மக்களின் சதவீதம் என்ன? ஆக்சுவலாக நிதி ஆயோக் ச இதை வந்து தங்கம் தென்னரசு குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. நிதி ஆயோக் வந்து ஒரு பன்முக வறுமை குறியீடு வந்து வெளியிட்டுச்சு. அதில் தமிழ்நாட்டில் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்களோட பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னா ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அடுத்து வர்ற ரெண்டு ஆண்டுகளில் ஐந்து லட்சம் ஏழை குடும்பங்களுக்கு உதவி பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் தொடர்பான ஒன்று என்ன? முக்கியமான ஒரு ஸ்கீம் அப்படின்னு சொல்லலாம். முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் என்னென்ன அப்படின்னு கேட்டால் ஆதரவற்றோர், தனித்து வாழும் முதியோர், மனநலம் குன்றியோர்கள், இந்த மூணுமே வந்து வரியும் வரும். என்ன ஸ்கீம் அப்படின்னா இந்த தாயுமானவர் திட்டம் அப்படிங்கிறது ஆதரவற்றோர், தனித்து வாழும் முதியோர், ஒற்றை பெற்றோர் குடும்பங்கள், பெற்றோரை இழந்த குழந்தைகள், மனநலம் குன்றியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், சிறப்பு குறைபாடு உடைய குழந்தைகள், இவங்கெல்லாம் அடையாளம் காணப்பட்டு அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி, கல்வி, வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு, வீடுகள், இது எல்லாமே வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு திட்டம் தான். இதற்காக ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறைக்கு இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இந்த இந்த டிபார்ட்மெண்ட் ஒழுங்காக பண்ணாங்க அப்படின்னா இந்த மக்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஸ்கீம் அப்படின்னு சொல்லலாம். Singara Chennai two point zero திட்டத்திற்கு இந்த ஆண்டு எவ்வளவு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது? சிங்கார சென்னை திட்டத்துக்கு எவ்வளோ அப்படின்னா ஐநூறு கோடி. அதிநவீன திரைப்பட நகரம் எங்கு உருவாக்கப்பட உள்ளது? அதிநவீன திரைப்பட நகரம் எங்கே அப்படின்னா பூந்தமல்லியில், சென்னையில் பூந்தமல்லியில். தமிழ்நாட்டின் முதன்மை நதிகள் புனரமைப்பில் குறிப்பிடப்பட்ட நதி எது? தமிழ்நாட்டில் முதன்மை நதிகள் புனரமைப்பில் ஒரு சில நதிகளை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்ன நதி அப்படின்னா காவிரி, நொய்யல், வைகை, தாமிரபரணி, இது எல்லாமே வந்து இதில் வந்து வரும். காவிரி, நொய்யல், வைகை, தாமிரபரணி. புதுமை பெண் திட்டம் தற்போது யாருக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது? புதுமை பெண் திட்டம் தற்போது யாருக்கு விரிவாக்கம் செஞ்சுருக்காங்க அப்படின்னா அரசு உதவி பெறும் பள்ளிகளில், முக்கியமாக தனியார் பள்ளிகளில், அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளில் தமிழ் வழியில் படிக்கிற மாணவிகளுக்கு இந்த புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்குது. முதல்ல இந்த புதுமை பெண் திட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்ட்டா அரசு பள்ளிகளிலிருந்து உயர்கல்வி நிறுவனங்களுக்கு செல்கிற பெண் குழந்தைகளோட சேர்க்கை வீதத்தை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தமிழக அரசு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து தொடங்கியிருக்கு. இதுதான் வந்து இந்த புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது. இந்த திட்டத்தின் மூலமாக நிதியுதவியாக யூஜி, டிப்ளமோ, ஐடிஐ வேறு ஏதாவது அங்கீகரிக்கப்பட்ட படிப்பை முடிக்கிற வரைக்கும் மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டம் அப்படிங்கிறது. இந்த திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து போட்டுருவாங்க. அதே மாதிரி இந்த திட்டத்தை எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று சென்னை பாரதி மகளிர் கல்லூரி வளாகத்தில் ஒரு விழாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த திட்டத்தை வந்து தொடங்கினாங்க. சரிங்களா? இது இதுக்கு முன்னால் என்னவா இருந்துச்சு அப்படின்னா ஆறு முதல் பன்னிரெண்டு வரை பயிர்கொள்கிற அரசு பள்ளிகளில் பயில்கின்ற பெண்களுக்கு தான் இந்த திட்டம் வந்து இருந்துச்சு. இப்போ அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இது வந்து விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்குது. யாருடைய பெயரில் பள்ளிகள் மேம்பாட்டு திட்டம் கொண்டு வரப்பட உள்ளது? யாரோட பேரில் பள்ளிகள் மேம்பாட்டு திட்டம் யாரோட பேரில் அப்படின்னா அப்படின்னா பேராசிரியர் அன்பழகன் பெயரில். பணிபுரியும் மகளிருக்கான புதிய விடுதிகள் என்ன பெயரில் அமைய உள்ளது? அதாவது ஒர்க் பண்ணுற மகளிருக்காக ஹாஸ்டல்ஸ் வந்து கட்டித்தர போகிறாங்க கவர்மெண்ட் சார்பிலிருந்து. ஸோ என்ன பேரில் அப்படின்னா தோழி விடுதி. எங்கு கடல்சார் விளையாட்டு மையம் அமைய உள்ளது? கடல்சார் விளையாட்டு மையம் எங்கே அமைய உள்ளது? எங்கே அப்படின்னு கேட்டால் ராமநாதபுரம். இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பில் எங்கு விண்வெளி தொழில் மற்றும் உந்து சக்தி பூங்கா அமைய உள்ளது? விண்வெளி பூங்கா, உந்து சக்தி பூங்கா எங்கே அப்படின்னா தூத்துக்குடியில். இலவச ஒய்ஃபை மையங்கள் எங்கு அமைய உள்ளது? இலவச ஒய்ஃபை மையங்கள் கிட்டத்தட்ட ஆயிரம் மையங்களை வந்து அமைக்க போகிறாங்க. எங்கே அமைய போகுது அப்படின்னு கேட்டால் சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, சேலம் இங்கே உள்ள எல்லாத்துலேயுமே. சரியா? இந்த அனைத்தும் அப்படிங்கிறதா இதுக்குரிய சரியான விடை. இங்கே எல்லாம் இலவச ஒய்ஃபை மையங்கள் அமைக்க போகிறாங்க. குரு ஜவுளி பூங்கா எங்கு அமைய உள்ளது? குரு ஜவுளி பூங்கா கரூர், ஈரோடு, விருதுநகர். ஸோ இந்த மூன்றுலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குரு ஜவுளி பூங்கா அமைய இருக்குது. கலைஞர் பன்னாட்டு அரங்கம் எங்கு அமைய உள்ளது? கலைஞர் பன்னாட்டு அரங்கம் எங்கே அப்படின்னு கேட்டால் முட்டுக்காடுல. எங்கு நூற்றி இருபது கோடி மதிப்பீட்டில் சிப்காட் தொழிற்பூங்கா அமைய உள்ளது? நூற்றி இருபது கோடி மதிப்பீட்டில் சிப்காட் எங்கே அப்படின்னு கேட்டால் தஞ்சாவூரில். தமிழ் புதல்வன் திட்டம் என்றால் என்ன? ஆக்சுவலாக புதுமை பெண் திட்டம் அப்படின்னு பார்த்தோமா, அதே தான் தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறது. ஒன்றும் இல்லை, மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற திட்டம் தான் இந்த தமிழ் புதல்வன் திட்டம். என்ன அப்படின்னா ஆறு முதல் பன்னிரெண்டு வரை அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வியில் சேர்ற மாணவர்களுக்கு மாதம் தோறும் ஆயிரம் வழங்கும் திட்டம் தான் இந்த திட்டம் அப்படிங்கிறது.
அடுத்ததாக பூஞ்சோலை என்ற பெயரில் எங்கு நூலகம் அமைய உள்ளது? பூஞ்சோலை என்ற பெயரில் எங்கே அப்படின்னு கேட்டால் கோயம்புத்தூரில். அடுத்து லாஸ்ட்டாக எங்கு ஒலிம்பிக் பயிற்சி மையம் அமைய உள்ளது? ஒலிம்பிக் பயிற்சி மையம் ஒரு நாலு நான்கு இடங்களில், சென்னையில், திருச்சியில், மதுரையில், நீலகிரியில். இதுக்குரிய சரியான விடை என்ன அப்படின்னு கேட்டால் அனைத்தும் அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஸோ இப்போ ஒரு முப்பத்தஞ்சு கேள்விகள் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு கேட்டால் பட்ஜெட்டில் TNPSC அடிப்படையில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இதில் ஏதாவது ஒரு கேள்வி கேட்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்து ஒரு வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.